பெற்றோரின் பொருளை திருடிவிட்டு அது குற்றமில்லை என்று சொல்லுகிறவன் கொள்ளைக்காரரை விட கேடுகட்டவன். Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நமது தியான இல்லத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட 95 அப்பா அம்மாக்களுக்கு ஒவ்வொரு நாளும் மதிய இரவு உணவு அவர்கள் இருக்கும் இடங்களுக்கு கொண்டு போய் சென்று கொடுக்கப்படுகிறது. பல விதத்தில் நீங்கள் உதவுகிறீர்கள். ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கிளாட்சன் அருள்மேரி என்ற இந்த அப்பா அம்மாவை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இவர்களை ஆண்டவர் இதுவரையிலும் பாதுகாத்திருக்கிறார். இனியும் அவர்களுக்கு முடியாத அந்த சூழ்நிலையில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர்களுக்கு உதவி செய்ய கடவுள் ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறார். நான் இந்த நாளிலே தியானித்த பொழுது நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 24வது வசனம், பெற்றோரின் பொருளை திருடிவிட்டு அது குற்றமில்லை என்று சொல்லுகிறவன் கொள்ளைக்காரரை விட கேடுகட்டவன். நல்லா கவனிக்கிறீங்களா? பெற்றோருடைய பொருளை திருடிவிட்டு அது குற்றமில்லை என்று சொல்லுகிறவன் கொள்ளைக்காரனை விட கேடுகட்டவனா. அப்படின்னு அர்த்தம் என்ன? இன்னைக்கு இந்த உலகத்தில் சொந்த தாய் தகப்பனை நேசிக்காம சொத்துக்களை எழுதி வாங்கிட்டு அவர்களை கவனிக்கிறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் உரிந்து விட்டு முடிவில் கைவிட்டு விடுகிற அந்த சூழ்நிலையை பார்த்தீங்களா? இதுதான் இந்த உலகத்தில் பெருகி கொண்டே வருகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நம்மை சுற்றிலும் எத்தனையோ அப்பா அம்மாக்கள் கைவிடப்பட்டு கிடக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் படிக்கிறோம், அநேக ஊடகங்கள் வழியாக பார்க்குறோம். தெரு வீதிகளிலே தாய் தந்தையர் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு உணவில்லாமல் பட்டினியோடு இறந்து போவதையெல்லாம் பார்க்கிறோம். கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். கடவுள் உங்கள் ஒவ்வொருவர் வழியாக உண்மையாகவே ஆண்டவருடைய இரக்கத்தினால் நல்ல சரியான அவர்களுக்கு தேவையான அந்த உணவை ஒவ்வொரு நாளும் கொடுக்கும்படி உங்கள் வழியாக ஆண்டவர் அந்த கிருபையை பாராட்டுகிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறேன். நாம் நம்மை சுற்றி இருக்கிற எந்த உறவுகளாக இருந்தாலும் பசியோடு யாரும் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் தேவை, முதலாவது தேவை உணவு. அந்த அடிப்படை தேவையான உணவை நாம் அவர்களுக்கு கொடுப்போம். பிரியமானவர்களே, இவர்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உணவை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நம்முடைய அன்பு உறவுகள், அதை தயாரிக்கிறவர்கள், கொண்டு போய் சேர்க்கிற பிள்ளைகள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you. மரியே வாழ்க. Praise the Lord.